வணக்கம் நியூஸ் டுவெண்டி த்ரீ செய்திகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் எவரெஸ்ட் கேம்ஸ் கிளப் மற்றும் வேலூர் மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம் இணைந்து ஜூனியர் ஆண்கள் பெண்கள் கபடி போட்டி என இரண்டு நாட்களாக நடந்த இந்த கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டி குடியாத்தம் பவன் உள்விளையாட்டு அரங்கத்தில் மின்னொழியில் நடைபெற்றது. மேலும் இந்த கபடி போட்டியில் மாவட்ட அமைச்சூர் கபடி கழக துணைத் தலைவர் இராசி தலிக்குமார் தலைமை தாங்கினார். மேலும் இந்த கபடி போட்டியை ஒன்றிய குழு உறுப்பினர் இமகிரி பாபு, குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் ருக்மாகதன் மற்றும் அரசு வழக்கறிஞர் லோகநாதன், நகர மன்ற உறுப்பினர் தீபிகா தயாளன் இந்த கபடி போட்டியை துவக்கி வைத்தனர். கபடி போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக மேல்முட்டகூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தர், செருவங்கி ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் மற்றும் தோன்றல் நாயகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கபடி போட்டியின் நடுவர்களாக கோபாலன், மோகன், சிவராமன், பாஸ்கர், முத்து ஆகியோர் கலந்து கொண்டு கபடி போட்டி நடுவர்களாக பணியாற்றினர். மேலும் நிகழ்ச்சியில் அமைச்சூர் கபடி கழக பொருளாளர் அம்மன் ரவி விழாவில் கலந்து கொண்டனர். கபடி போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எவரெஸ்ட் கபடி கழகத்தின் சார்பில் உணவு வழங்கப்பட்டன. மேலும் கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் ரொக்க பணம் மற்றும் கோப்பைகளை வழங்கப்பட்டது. கபடி போட்டியை ஜெயேந்திரன், அஜய், சுரேந்திரன், தரணி கபடி போட்டி விழாக்கள் ஏற்பாடுகளை செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.